Hello students, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த வீடியோ நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு ஜூன் 7ஆம் தேதி, சற்று முன்பு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் விளக்கம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. இப்போ கோடை விடுமுறைக்கு பிறகு மீண்டும் பள்ளிகள் எப்போது திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி இருந்தது. இப்போ பல்வேறு சமூக வலைதளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு செய்தி குறிப்பு வெளியாகிட்டு இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 7ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு ஜூன் 7ஆம் தேதி, சிறப்பு பஸ்கள் இயக்கம். தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டங்களில் வெப்ப அலையானது வீசி வரும் காரணத்தினால் பள்ளிகள் திறப்பானது தள்ளி வைக்கப்பட்டது. பள்ளி கல்வித்துறை முன்னதாக வந்து பார்த்தீங்கன்னா 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஜூன் 1ஆம் தேதியும், 1லேருந்து 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஜூன் 5ஆம் தேதியும் பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெயிலுடைய தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கோடையின் தாக்கம் அதிகரித்த காரணத்தினால் தமிழக பள்ளி கல்வித்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, அரசு மற்றும் அனைத்து தனியார் பள்ளிகளும் ஜூன் 7ஆம் தேதி திறக்கப்படும் என்று அறிவித்தார். இந்த நிலையில் வரும் ஜூன் 7ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுவது, வெள்ளிக்கிழமை வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மாணவர்கள் கோடை விடுமுறை முடிந்து அவர்கள் பள்ளி வருவதற்கு இடையூறு இல்லாமல் சிறப்பு பேருந்துகள் வந்து பார்த்தீங்கன்னா இயக்கப்பட போகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மீண்டும் தொடர் வெயில் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த பள்ளிகள் திறக்கும் தேதிகளிலும் மாற்றம் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இதுக்கான ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவோட எண்டில் வந்து உங்களுக்கு ப்ளே ஆகும். ஸோ வாங்க அந்த ப்ரூஃப் பார்க்கலாம்.
தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 7ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மாணவர்களின் உடல் நலத்தை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்படுவதாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இது குறித்த தகவலை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்கலாம். பாண்டியராஜன் வணக்கம், தகவலை பதிவு பண்ணலாம்.
கோடை விடுமுறை நிறைவு பெற்று பள்ளிகளுக்கான அந்த வகுப்புகள் தொடக்கம் என்பது ஜூன் மாதம் 7ஆம் தேதி பள்ளிகளுக்கான அந்த பாட வகுப்புகள் துவங்கும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சற்று முன் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கோடை விடுமுறை முடிய பிறகாக மாணவர்களுக்கான அந்த பள்ளி வகுப்புகளானது ஜூன் மாதம் 1ஆம் தேதி 6லிருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு ஜூன் மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று திறக்கப்படும் எனவும், ஜூன் மாதம் 5ஆம் தேதி 1லிருந்து 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அந்த பாட வகுப்புகளானது திங்கட்கிழமை துவங்கப்படும் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் வெயிலின் தாக்கம் காரணமாக மாணவர்களுடைய உடல்நலன் கருதி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் மற்றும் கல்வி அலுவலர்களுடனான அந்த சந்திப்பின் பிறகாக அன்பில் மகேஷ் அவர்கள் அந்த பள்ளி திறக்கும் தேதியிலே மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருந்தார். மேலும் 2 தேதிகளை முதல்வரிடம் தெரிவித்திருப்பதாகவும் முதல்வரின் அறிவுறுத்தலின்படி மாணவர்களுக்கான அந்த பள்ளி துவக்கப்படுமா என்பது அறிவிக்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். தற்பொழுது மாணவர்களுடைய உடல் நலனை கருத்தில் கொண்டு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதன் காரணமாக என்பதை குறிப்பிட்டு காட்டி தற்பொழுது ஜூன் மாதம் 7ஆம் தேதி இந்த பள்ளிகளானது திறக்கப்படும் என தற்போது தெரிவித்திருக்கிறார். அதாவது 7 நாட்கள், ஒரு வார காலம் அந்த மாணவர்களுக்கான கூடுதலாக அந்த விடுமுறையானது விடப்பட்டிருக்கிறது. விடுமுறை தினங்களை மாணவர்கள் தங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்காக பயன்படுத்த வேண்டும் எனவும் நீச்சல் பயிற்சி போன்ற அந்த பயிற்சிகளை மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் அறிவித்திருக்கிறார். குறிப்பாக அந்த 1ஆம் தேதி திறக்கப்பட வேண்டிய பள்ளியானது 7ஆம் தேதி தற்பொழுது திறக்கப்பட இருக்கிறது.
Okay students, media channel update பார்த்துருப்பீங்க. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் பள்ளிகள் திறப்பு ஜூன் 7ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ பல்வேறு சமூக வலைதளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு குறித்து நமக்கு டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அப்டேட் கிடச்சிட்ருக்கு. ஸோ இருந்தாலும் இந்த பள்ளிகள் திறப்பு குறித்து நமக்கு அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா சர்க்குலர் விடுவாங்க. ஸோ மேபி ஜூன் 7ஆம் தேதி ரீஓப்பன் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா பொது தேர்வெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் அந்த வாக்கு எண்ணிக்கை பணி ஜூன் 4ஆம் தேதி நடத்தப்பட இருக்குது. ஸோ அது முடிஞ்சது உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணிடுவாங்க. இப்போ வெயிலோட தாக்கம் குறைவாக தான் இருக்குது. மழைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வருகிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பள்ளிகள் திறப்புங்கிறது ஜூன் 7ஆம் தேதி திறப்பதற்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. இன்கேஸ் வந்து தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் ஏதாவது ஒரு சில மாவட்டத்தில் மட்டும் ஜூன் 7ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு ஒத்தி வச்சுட்டு வேறு தேதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளை அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட முதன்மை கல்வியாளர் வந்து திறப்பு தொடர்பான ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. ஸோ பள்ளிகள் திறப்பு ரிலேட்டடாக ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. ஸோ உடனுக்குடன் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. School reopening update, public examination important question எல்லாமே தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அடுத்தடுத்த அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.